கந்தனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூர் கோவிலில் வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். அஞ்ஞானத்தால் இருப்பவர்களுக்கு நிரந்தர உண்மையை போதித்து மெய்ஞான பாதைக்கு வழிகாட்டுபவர் தான் குரு. தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் என்று பெயர் பெற்ற முருகப் பெருமானும் ஒரு மனிதனுக்கு மெய்ஞானத்தையும் இன்ன பிற நன்மைகளும் அளிக்கும் நவ கிரகங்களில் ஒருவராகிய வியாழன் அல்லது குரு பகவானும் ஒரே அம்சமாக இருக்கும் திருச்செந்தூர் கோவிலில் வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதை இங்கு காண்போம். சூரபத்மன் எனும் அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான். சூரபத்மனையும் அவனது அராஜக ஆட்சியையும் அகற்ற அவனுடன் போர் புரியத் தொடங்கினார் முருகன். இப்போரில் முருகப்பெருமானுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியவர் தேவர்களின் குருவான குரு பகவான். போரில் இறுதியில் சூரபத்மனை வதம் புரிந்த முருகன் இப்போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக இந்த திருச்செந்தூர் கோவிலில் போரின் இறுதியில் சூரபத்மனை வதம் புரிந்த முருகன் இப்போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக இந்த திருச்செந்தூர் கோவிலில் வீற்றிருக்கும் தனக்கு நிகரான வழிபாட்டு மரியாதை குரு பகவானுக்கும் தரப்படும் என அருள் புரிந்தார். எனவே இஸ்தல முருகனே குரு பகவானாகிய கருதி வழிபடுகிறார். ஜோதிடத்தில் குரு பகவான் மட்டுமே முழு சுபகிரகம். ஜாதகத்தில் குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள், குரு கிரக பெயர்ச்சியால் பாதகமான பலன்களை பெறுபவர்கள் இந்த திருச்செந்தூர் கோவிலில் கடற்கரையில் வியாழக்கிழமையன்று காலையில் நீராடி பின்பு அங்கிருக்கும் நாழி கிணற்று தீர்த்த நீரிலும் நீராடி கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட குரு பகவானால் நன்மைகள் ஏற்படும். குரு கிரக பெயர்ச்சியால் கெடுதலான பலன் ஏற்பட இருந்தவர்களுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படாமல் காக்கும். புத்திர பேறு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை போன்றவற்றிற்கும் குரு பகவானே காரணமாகிறார். எனவே முன்பு கூறப்பட்டது போலவே இக்கோவிலின் கடல் மற்றும் தீர்த்தத்தில் நீராடி பின்பு இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு இக்கோவிலில் இருந்தவாறே முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரத்தை கூறி வழிபட்டு கோவிலை ஒன்பது முறை வலம் வந்து வழிபட வேண்டும். இதனால் ஒருவர் எத்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் அதில் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். குறிப்பாக அரசியலில் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்ய அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லாமல் தவித்தவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். பொன் ஆபரணங்களின் சேர்க்கையும் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்தால் எந்த காரியத்திற்கும் வெற்றி நிச்சயம் முருகப்பெருமான் நமக்கு அள்ளித் தருவார் என்று இந்த உரையாடலை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.